Hello viewers, Chinna Marumagal today episode. மலர் இருந்துட்டு உள்ளவா தமிழ் செல்வின்னு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார், இவ்வளோ நாள் நீ ரூம்குள்ளே வரதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்ப, இப்போ வந்து எல்லாருடைய சம்மதத்தோடையும் நீ மறுபடியும் ரூம்குள்ளே வரேன்றாங்க. ஆமாக்கா, உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக நிறைஞ்சிருக்குன்றாங்க. என்றைக்குமே நீ இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். இனி நீ சேது கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம், யாரும் உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போக சொல்லிடுவாங்க. அப்புறமா உள்ளே வராங்க சேது தமிழுன்றாங்க. மாமா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க தமிழ். இன்னும் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது சரியா, எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும்ன்றாங்க. நான் ரொம்ப கவலைப்பட்டேன் மாமா, எங்கே நீங்களும் நானும் ஒன்று சேர முடியாத போயிடுமான்ட்டு. ஆனால் நான் சொன்னேன் இல்லை, கண்டிப்பாக கடவுள் நம்மளை ஒன்று சேர்த்து வரேன்ட்டு அதே மாதிரி ஒன்று சேர்த்திட்டாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் தமிழுன்றாங்க. நீ நம்ம எந்த காரணத்தை கொண்டு பிரிய மாட்டோம், நம்ம இதே மாதிரி ஒத்துமையாக சந்தோஷமாக தான் இருக்க போகிறோன்றாங்க. யார் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்துல தமிழும் நம்மளுடைய சேதுவும் நிறைய விஷயங்களை பேசி ரொம்ப ஹாப்பினஸோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க தாமரை. ஏன்னா சேது மாமா எனக்கு கிடைக்காது போயிட்டாரு, சேது மாமா எனக்கு கிடைப்பாருன்ட்டு எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்தேன் நான். ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னும் சேது மாமா இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இனிமேல் நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், நான் செத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க நம்மளுடைய தாமரை இருந்துட்டு. என்னை மன்னிச்சிருமா, ஏன்னா என்னால் இங்கே இருக்க முடியலம்மா, ஏன்னா சேது மாமாவை நினச்சி நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அதனால நான் உயிரோடு இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாய்சனை குடிக்க போகிறாங்க. சரியான நேரத்தில் அவங்களுடைய அம்மா வந்து தட்டி விட்டுறாங்க. உடனே வந்து கோவப்பட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னால் இருக்க முடியலம்மான்றாங்க. செத்து போறீங்கப்ப, அவன் இல்லைன்னா நான் இல்லையடி, அம்மா பற்றி கொஞ்சமாக யோசிச்சு பார்த்தியான்ட்டு சாவித்திரி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு அம்மா ஒன்று சேர்த்துருந்தாலும் சொல்றீங்க, ஆனால் எங்கப்பா நாங்கள் ஒன்று சேர்றோன்றாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக அதுக்கான நேரங்கள் வரும் சரியா, நான் கண்டிப்பாக உங்களை ஒன்று சேர்த்துவேன்னு ஃபீல் பண்ண வேண்டாண்டின்றாங்க. இங்கே பாரு, சேது உங்கள்கிட்ட தப்பாக நடந்திருக்கான் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அப்படி ஒரு விஷயத்த சொல்லி ஒன்று சேர்த்துருன்றாங்க. அம்மா அதை நடக்கிற காரியமான்றாங்க. கண்டிப்பாக நடக்கும், நீ ஏன் இப்படி பயந்துக்கிட்டே இருக்கன்றாங்க. பயப்படாத, கண்டிப்பாக உங்களை ஒன்று சேர்த்துறேன் நான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி ஒரு தப்பான முடிவு மட்டும் எடுக்காதடி தாமரை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் இருக்கேன் அப்படின்ட்டு சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க. அப்புறமா ராஜாங்க அவங்களுடைய ஒய்ஃப் கிட்ட வந்து எவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு இல்லைங்க, இப்போதாங்க ஓரளவுக்கு சந்தோஷமா நிம்மதியாக இருக்குன்றாங்க. ஆமாம் என்னென்னோ பிரச்சனை நடந்துச்சு, நம்ம பையனுடைய வாழ்க்கையை நாமளே அழிச்சிருப்போம் தெரியுமா அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியங்க அதுதான் நடக்கல இல்லைன்னு வாங்க. அதுக்கப்புறமா வாங்க அத்தை உள்ள அப்படின்றாங்க. அதே மாதிரி தான் ராஜாங்க சொன்ன மாதிரி தான் எப்படியோ வந்து சேதுவும் தமிழ் செல்வி ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது வரைக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.